வணக்கங்க. நாங்கள் Sanjeev traders Tamil Nadu முழுவதும் ஆன்லைன் மூலமாக ப்ரஷ் கட்டர் கொடுக்கறதுல நம்பகத்தன்மையான நிறுவனம். இப்போ நீங்கள் ப்ரஷ் கட்டர் வாங்கும்போது டவுட் வரும், எந்த ப்ரஷ் கட்டர் வாங்கினா உங்களுக்கு எளிமையாக இருக்கும் எப்படின்றது. நம்மளுக்கு அது 4 ஸ்ட்ரோக்கு, இது 2 ஸ்ட்ரோக்கு. இப்போ 2 ஸ்ட்ரோக் ப்ரஷ் கட்டர் தான் பார்க்குறீங்க. இதில் நிறைய மாடல் இருக்குது. 52 சிசி, 63 சிசி, 74 சிசி, நிறைய மாடல் இருக்கும். ஏன்னா ஸ்டாண்டர்டாக உங்களுக்கு 52 சிசி தான் எல்லா ஸ்பேரும் அவைலபிள் இருக்கும். அதனால் கொஞ்சம் சிசி அதிகமாக கிடைக்குது. நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஸ்பேர்ஸுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். இப்போ நீங்கள் இது பார்க்குறது வந்து 4 ஸ்ட்ரோக்கு. இது 35 சிசி. நீங்கள் 35 சிசி 4 ஸ்ட்ரோக் வாங்கினீங்கன்னா இதுக்கும் எல்லா ஸ்பேர்ஸும் அவைலபிள் கிடைக்கும் எல்லா இடத்துலையும். இல்லை 4 ஸ்ட்ரோக்குன்னும் போது உங்களுக்கு பெட்ரோல் தனியாக ஆயில் தனியாக நீங்கள் போகிறதுனால இழுக்கிறது உங்களுக்கு ரீகாயில் ஸ்டார்ட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஃபியூச்சரில் இந்த போர் பிஸ்டன் ஃபெயிலர் ஆகிறதெல்லாம் வராது 4 ஸ்ட்ரோக்கில். நீங்கள் 2 ஸ்ட்ரோக்கில் ஆயில் கரெக்டாக மிக்ஸ் பண்ணலைன்னா கண்டிப்பாக போர் ப்ராப்ளம் வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பேட்ரி ப்ரஷ் கட்ரு. அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். டெமோ ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பேட்ரி ப்ரஷ் கட்டரு. இதுவும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இது வந்து சார்ஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 ஹவர் சார்ஜ் போட்டால் ஒரு 20 to 30 minutes ஓடும். ஒரு 21 வோல்ட்டு 3 ஆம்ஸ் பேட்டரியில் வருது. இது எலக்ட்ரிக் ப்ரஷ் கட்டர். இது டைரெக்ட் 220 வோல்ட்டில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கிற கார்டனுக்கு இது போர்ட்டபுளாக யூஸ் பண்ணிக்கிறவங்க பண்ணிக்கலாம். நிறைய மாடல் ப்ரஷ் கட்டர் இருக்குது. ட்ராலி ப்ரஷ் கட்டர் இருக்குது, சைடு பேக்கு, பேக் பேக்கு, நிறைய மாடல் இருக்குது. உங்களுக்கு எந்த மாடல் வேணுமானாலும் நாங்கள் கீழே கொடுக்குற தொலைபேசி எண்ணில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தமிழ்நாடு பூரா பார்சல் சர்வீஸ் மூலமாக நாங்கள் அனுப்பி வைக்கிறோம்.